Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலேக்கான கடைசி டாஸ்கை தான் காட்டுறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரொம்பவே கஷ்டமான டாஸ்க்குங்க. இந்த டாஸ்க் வந்து தனியா மட்டும்தான் விளையாட முடியும். அடமானம் கட்டவங்களா எல்லா டாஸ்கையுமே குரூப்பா சேர்ந்து விளையாடுற மாதிரி தான் கொடுக்குறானுங்க. லே டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது தனி ஒரு போட்டியாளர் அவனோட திறமையை காட்டி வின் பண்ணி அந்த டிக்கெட்டை வின் பண்றதுக்கு தான்டா டாஸ்க் கொடுக்கணும். உங்களை பொறுத்தளவுல குரூப்பா சேர்ந்து விளையாடுங்க, நீங்க யாருக்கு வேணாலும் கொடுங்க, உங்களோட ஃபேவரட்டிசத்தை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியே டாஸ்க் கொடுக்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரெண்டு ஸ்டாண்டுகள் வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு போர்டுமே இருக்குது. போட்டியாளர்கள் வந்து ரெண்டு அணிகளா பிரியிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல அந்த டிக்கெட் டு ஃபினாலே போர்டை அந்த ஸ்டாண்ட் மேல ஹோல்டு பண்ணி பிடிக்கணும் கையை வச்சு. இதுல யாரு கடைசி வரை அந்த போர்டை ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னர், அவங்களுக்கு அஞ்சு பாயிண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த டாஸ்கை பொறுத்தளவுல நடந்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குள்ளநரி கூட்டம் வந்து ஒரே அணியில சேர்ந்துட்டாங்க. அதாவது மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்சன் இவங்க நாலு பேருமே ஒரே அணியில இருக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தினேஷ், விஷ்ணு, மணி, ரவினா இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு சைடுமே ரெண்டு அணிகளும் போர்டை ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, அன்ஃபேர் கேம், நீங்க குரூப் குரூப்பா இப்படியே விட்டுருக்க கூடாது, நீங்க தான் ஆட்களை அங்கேயும் இங்கேயும் மாத்தி போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்கா பூர்ணிமா. பூர்ணிமா என்னம்மா பேசுற? உங்களை பொறுத்தளவு நேத்து ராத்திரி என்னெல்லாமா பேசுனீங்க? இல்ல நிக்ஸா எப்படியாவது ஜெயிச்சிரு நிக்ஸா, விஷ்ணு மட்டும் டிக்கெட் ஃபினாலே டாஸ்க வின் பண்ணி டிக்கெட்டை ஜெயிச்சிட கூடாது, கேம்ல போக்கஸ் பண்றா, நீ தாண்டா வின் பண்ணும், விஷ்ணு ஜெயிச்சிடவே கூடாதுடா. இந்த டாஸ்க பொறுத்தளவுல நீ வந்து விஷ்ணு கூட இருந்தா என்ன பண்ணுவ? போர்டுல இருந்து கையை எடுத்துட்டு போய்கிட்டே இருப்ப. உன்னை பொறுத்தளவுல விஷ்ணு ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக கேவலமான ஆட்டத்தை ஆடி இருப்ப. அதே மாதிரி தாங்க விசித்ரா தாயி தாயின்னு சொல்லிக்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கு. ஆமாங்க, இந்த நிக்சன் பொறுக்கி ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லா டாஸ்க்லயுமே நிக்சனுக்கு ஃபேவரட்டிசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேத்து ராத்திரி பூர்ணிமா, நிக்சன் இவங்க கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லேய் என்னதான் இருந்தாலும் விஷ்ணு ஜெயிச்சது எனக்கு பிடிக்கலடா நிக்ஸா, இனி வர டாஸ்க்ல எல்லாம் வெறித்தனமா ஆடுங்கடா, நீயும் பூர்ணிமாவும் தான் அவனுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்கிறீங்க, அதனால நீங்க தான்டா வின் பண்ணணும், நிக்ஸா நீ வின் பண்ண எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி அங்க ஏத்தி விடுறது. இந்த வேலையை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பொறுத்தளவுல தினேஷ் வந்து விசித்ராவை பற்றி சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே சரியான குற்றச்சாட்டுகள் தான். அவங்கள பொறுத்தளவுல இந்த கேம்ல ஃபேவரட்டிசம் பண்ணி தான் விளையாடுறாங்க, பச்சோந்தி வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட வன்மத்தை Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் மேல மட்டும் காட்டாம அவங்களோட சொந்த வாழ்க்கையை பத்தியும் இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாங்க. இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் விசித்ரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த குள்ளநரிகள் எல்லாருமே சதி போடும் போது தினேஷை பொறுத்தளவுல விஷ்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு, எப்பா என்னதான் இருந்தாலும் இந்த நிக்சன் பொறுக்கி மட்டும் ஜெயிச்சிடக்கூடாது. அவனை பொறுத்தளவுல இந்த வாரம் ஓட்டிங்ல கடைசி இடத்துல தான் இருப்பான். அவன் மட்டும் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே டேஞ்சர் சோனு தான். அதனால அவன் எப்படினாலும் ஜெயிக்கவே கூடாது, நீ எப்படியாவது ஜெயிச்சிரு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுட்ட சொல்லிட்டு இருப்பாரு. ஆமாங்க, தினேஷ் சொல்றதுல என்ன தப்பு? நடந்து முடிஞ்ச எல்லா டாஸ்க்லயுமே தினேஷுக்கு எதிரா தினேஷ் ஆட விடாம விசித்ராவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும் அவரோட கேமை கெடுத்தாங்க. இதுதானே நடந்துகிட்டு இருக்கு. இந்த குள்ளநெறி கூட்டத்தை பொறுத்தளவுல எல்லா டாஸ்க்லயுமே குரூப்பிசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் நாங்க குரூப்பிசம் பண்ணல, நாங்க நேர்மையா விளையாடுறோம் அப்படின்னு வக்கனையா பேசுறத பார்க்கும்போது நமக்கு செம காண்டாகுது. அதே நேரத்துல இந்த நடுவரா இருக்கிற காட்டு மிராண்டி காட்டான் இருக்கானே, ஆமாங்க அவன் தான் விஜய் வர்மா. அவனை பொறுத்தளவுல நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லா கேவலமான வேலையும் பாக்குறான். அதாவது டான்ஸ் மாரத்தான்ல டான்ஸே ஆடாம நிக்சனை ஜெயிக்க வச்சான். அதே மாதிரி அந்த சதுரங்க மாதிரி இருந்த டாஸ்க்ல அவன் ஜெயிக்கிறதுக்கு எந்த கார்டு தேவையோ அந்த கார்டை எடுத்து கொடுக்கறான். இந்த நிக்சன், மாயா, பூர்ணிமா இவங்களை பொறுத்தளவுல கார்டுல மார்க் வச்சு விளையாடுறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு நடுவரா வாயை பொத்திக்கிட்டு வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி நேத்து நடந்த டாஸ்க்ல கூட யார் யாரு கூட போட்டி போட போறாங்க அப்படிங்கறத சீட் எடுத்து முடிவு பண்ண சொல்லியிருந்தாரு Bigg Boss. இந்த விஜய் வர்மாவை பொறுத்தளவுல யாரை யாரு கூட கோர்த்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி சீட்டை பார்த்து தான் எடுத்து கொடுக்கறான். இப்படி கேவலமா இந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல சேஃப் கேம், குரூப்பிசம், பொய் பித்தலாட்டம் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை உடைக்கிற மாதிரி இன்னைக்கான கூட்டணியை பார்க்கும்போது எனக்கு செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேரை தவிர வேற யாரு வின் பண்ணி ஃபைனல் வீக்குக்கு போனாலும் பிரச்சனை இல்ல. இந்த promo வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இந்த மூணு பேருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. அதே நேரத்துல விஷ்ணு ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு கூட அந்த போர்டை பிடிக்கிற நாலு பேர்ல யாரு ஜெயிச்சாலுமே விஷ்ணு கூட டைஅப்ல தான் வர முடியும். அதாவது எல்லாருக்குமே சரிசமமா ஏழு பாயிண்ட்ஸ் தான் வரும். மத்தபடி யாருமே அதிகப்படியான பாயிண்ட்ல இல்ல. அந்த வகையில விஷ்ணு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கறது என்னோட கருத்து. Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.